அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பசங்களுக்கு நான் ஸ்கூலுக்கு என்ன lunch வந்து செஞ்சு நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவில். இன்றைக்கி வந்து pattani வந்து பச்சை pattani ஊற வச்சுருந்தேன், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். இது ரெண்டும் போட்டு அப்படியே தேங்காய் பால் ஊற்றி பச்சை pattani satham தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் வந்து கறிப்பட்டை, அந்த ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை இது மட்டும் நான் சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அப்புறம் பச்சை pattani நைட்டே வந்து நான் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி இருந்துச்சு. அதையும் சேர்த்துக்கிட்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிட்டு நான் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட்டு நல்லா, உப்பு டேஸ்ட் வந்து நல்லா வந்து இருக்கும். தேங்காய் பாலும் நான் சேர்த்துக்கிறேன். 3 டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். 3 டம்ளர் பச்சை தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக அளந்து ஊற்றிட்டோன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி எதுவுமே இல்லைன்னா நல்லா பொல பொலன்னு சாதம் வந்து நமக்கு கிடச்சிரும். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். மணி பிளான்ட்டில் வந்து தண்ணி மாற்றணும், 2 நாளாக ஆகிடுச்சு. அதனால் தண்ணி வந்து மாற்றி வச்சிட்ருந்தேன். தண்ணி சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து அந்த இதில் வந்து நான் அரிசியை கொட்டி வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம சேர்க்கும் போது தான் நமக்கு தண்ணியோட மெஷர்மெண்ட்டு அரிசிக்கும் நல்லா நமக்கு வெந்து வரும். விசில் போட்டிருக்கேன், வேகட்டும். சைடிஷ் cauliflower வந்து pajji தான் நான் வந்து செஞ்சேன். 2 பூ வாங்கியிருந்தேன். ஒரு பூ வந்து சில்லி பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு பூ அப்படியே இருந்துச்சு, அது பஜ்ஜியாக செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அடிக்கடிலாம் செய்கிறதில்ல, ரொம்ப ரேர் தான் cauliflower பஜ்ஜிலாம் செய்கிறது. எப்போது ஒரு டைம் தான் செஞ்சு கொடுக்குறது. அது வந்து எப்போவுமே இந்த மாதிரி ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா வெரைட்டிக்கு நம்ம தேங்காய் பால் சாதமாக இருக்கட்டும், இந்த pattani satham, உருளைக்கிழங்கு சாதம், அதுக்கெல்லாம் இந்த cauliflower நம்ம பஜ்ஜியோ இல்லை ஃப்ரையோ பண்ணி கொடுத்தா நல்லா மேட்சாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாதம் அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு நல்லா வந்துருந்துச்சு. நெய்யில் தாளித்து விடணும். நெய் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து lunch பாக்ஸில் வந்து 2 பேருக்கும் வச்சிடலாம். பாப்பா 2 பேருக்குமே வச்சிடலாம். ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளைனாக நம்ம பிரியாணி அப்படின்ற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஸ்மெல் இருந்தால் அவங்களுக்கு போதும். அதில் சிக்கன் பீஸோ இல்லை வெஜிடபிளோ அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்ல. ப்ளைன் பிரியாணி இருந்தாவே ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஆனியனும் தயிரும் அதுக்கு வச்சிடணும்னா. இப்போ நான் இதுக்கு வந்து ஆனால் கொடுக்கல, அவங்க கொஞ்சம் தும்மிட்டு இருக்காங்க, அதனால் நான் வந்து கொடுக்கல. இப்போ வந்து வச்சு நம்ம பேக் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வந்து நட்ஸு தான் நான் வந்து வச்சுருந்தேன். ஒரு 2 நாளுக்கு ஒரு டைம் ஒரு பாதாம் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வச்சிடுறது. டெய்லியுமே கொடுத்தாலும் போர் அடிச்சிடும், சாப்பிட மாட்டாங்க. நான் ஸ்நாக்ஸும் வந்து pajji யே கொடுத்துட்டேன். ஏன்னா அடிக்கடி செய்கிறதுல எப்போது ஒரு டைம் தான் செய்கிறது, விரும்பி கேட்டாங்க. நான் அதுவும் வச்சுட்டு அது கூட நட்ஸும் வைப்பேன், ரெண்டையும் சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லியே தான் நான் வச்சேன். அப்புறம் தண்ணி வச்சிடலாம், lunch டவலும் வச்சிடலாம். தண்ணி எப்போவுமே 2 பாட்டில் தான் வைக்கிறது. ஏன்னா வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. 2 பாட்டிலையும் குடிச்சிட்டு காலி பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் இப்போது அவங்க அப்பாவுக்கும் வந்து lunch பேக் பண்ணிடலாம். பசங்களும் அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்படியே வேனில் நம்ம ஏற்றி விட்டுட்டு வந்துடலாம். கூடவே வந்துடும். எங்கள் வீட்டில் இருக்க நாயும் கூடவே எங்கள் கூடவே வந்துருங்க அனுப்பி விட்றதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வேனில் வந்து ஏற்றி விட்டாச்சு.
இன்னொரு ஆள் எங்கே? நீ மட்டும் வந்திருக்க, தனியாக வந்திருக்க, எங்கே ஓடிட்டாங்க? சாப்பிடு. அவங்களாம் வர்றதுக்குள்ளே சாப்பிட்ரு, இன்னும் கொடுக்க மாட்டாங்க.
2 நாய் இருக்குங்க. அதில் இன்னொன்று வந்து இதை சாப்பிடவே விடாது. அது வந்து குலைச்சிட்டு இதை வந்து கடிச்சி விட்டுரும். பயந்துட்டு இது கிட்டவே வராது, அது கிட்டவே வர விடாது, ஒரு ஆளாகவே சாப்பிட்ரும். அதனால் அது வர்றதுக்குள்ளே நீ சாப்பிட்ருன்னு சொல்லி ஒரு பாக்கெட் பிஸ்கட் இதுக்கே நான் கொடுத்துட்டேன். அதுவும் வந்து கடகடன்னு சாப்பிட்டுச்சு. எனக்கும் திருப்தியாக இருந்துச்சு. அது எப்போவுமே சாப்பிட விடாது, இது பயந்து பயந்துட்டு எட்ட ஓடிடுங்க. அது குலைச்சி குலைச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா கம்பும் kezhvsragu நான் ஒன்றா ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் உளுந்தும் வெந்தயமும் போட்டு இட்லி தோசை ரெண்டுமே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நிறையலாம் நான் ஊற வைக்க மாட்டேன், சும்மா கம்மியாக தான் ஊற வச்சுப்பேன். ஒரு நாள் 2 நாளுக்கு வர மாதிரி நான் நல்லா மிக்சியிலே வந்து அரைச்சிப்பேன். இது ரொம்பவும் நம்ம 2 3 நாளைக்கு அந்த மாதிரிலாம் அரைச்சி வச்சாலும் மாவு நல்லா இருக்காது. ஒரு நாள் 2 நாள் அவ்வளோதான் யூஸ் பண்ணலாம். இட்லி இல்லை தோசை ரெண்டில் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி 2 நாளில் வந்து காலி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியிலே அரைச்சிட்டேன். அப்படியே உப்பு போட்டு கரைச்சி வச்சோன்னா காலைக்கு டிஃபனுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க கம்பும் kezhvsragu கலந்து அரைச்ச இட்லியும் தோசையும். உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம்.
காலையில் நான் அதில் தான் இட்லி ஊற்றிருந்தேன். நல்லா வந்துருந்துச்சு பாருங்கள். அதுக்கு வந்து நல்லா கார சட்னி வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி விட நல்லா காரசாரமாக சட்னி இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து காலையில் பசங்களை அனுப்பிட்டு டெய்லி ரொட்டீன் என்னவோ அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி இதோட நான் என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.